வருகின்ற சட்டசபை தேர்தலில் திமுகவுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அதிகம் என்று அண்ணா திராவிட கழக பொதுச் செயலாளர் திவாகரன் தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கொரோனா சூழலை மத்திய மாநில அரசுகள் வெளிப்படையாக கையாண்டிருந்தால் கொரோனா பாதிப்பை கட்டுப்படுத்தி இருக்கலாம் எனவும், கல்வித்துறையில் உரிய நடைமுறையை தமிழக அரசு ஏற்படுத்தவில்லை என்றார். அனைத்து கட்சி கூட்டம் கூட்டி கல்வி நிறுவனங்கள் திறப்பு குறித்து வெளிப்படையாக முடிவெடுக்க வேண்டும் எனவும் மு க ஸ்டாலினை பாராட்டியதால் திமுகவில் இணையப் போவதாக கூறினர். அது உண்மையல்ல. சசிகலாவிற்கு தண்டனை காலம் முடிந்துவிட்டதாகவும் விரைவில் வெளியே வருவார் என்றும் சசிகலாவை முதலமைச்சராக பதவியேற்க வேண்டாம் என வலியுறுத்தியதாகவும், ஜெயலலிதா இறந்தவுடன் மூன்று பேர் முதலமைச்சராக வேண்டுமென முயன்றனர். ஓ பி எஸ் ஐ முதலமைச்சராக அறிவிக்க வேண்டுமென ஆலோசனை கூறியதாகவும், ஆனால் ஓ பன்னீர்செல்வம் சசிகலா முதலமைச்சராக வேண்டுமென விரும்பியதாகவும், ஆனால் நாங்கள் தான் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கினோம் என்றார். அவர் நான்கு ஆண்டு ஆட்சியை சிறப்பாக கையாண்டுள்ளதாகவும் தெரிவித்தார். சசிகலா குறித்து இ பி எஸ், ஓ பி எஸ் ஆகியோர் இதுவரை எந்த கருத்தும் சொல்லவில்லை என்றும், எனவே சசிகலா குறித்து விமர்சிப்பவர்களுக்கு டெபாசிட் கூட கிடைக்காது என்றார். மத்திய அரசால் தமிழகம் புறக்கணிக்கப்படுவதாகவும் இங்கு வட மாநிலத்தவர்கள் ஆதிக்கம் அதிகரித்து விட்டதாகவும் தெரிவித்தார். தமிழகத்தில் விவசாய பிரச்சனை பெரிதாக உள்ளதாகவும், திருமாவளவன் பெண்களை மதிக்கக்கூடியவர், என்னுடைய அரசியல் பார்வை எப்போதும் தவறாகாது என்றார். இளைஞர்களுக்கான திட்டங்களை அண்ணா திராவிடர் கழகம் வைத்துள்ளதாகவும், வருகின்ற பொது தேர்தலில் திமுக வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும், டிடிவி தினகரனே ஒரு ஸ்லீப்பர் செல் தான், அவருக்கு ஸ்லீப்பர் செல் தேவையில்லை என்றும் தெரிவித்தார்.
குறிப்பாக நான் ஒரு கல்லூரி தாளாளர் என்ற முறையில் கூறிக்கொள்கின்றேன், பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம் சரியான தாக்கீதுகள் வரவில்லை. எப்படி ஆரம்பிக்கிறது, எப்படி பண்ணுறதுன்னு எல்லார்ட்டையும் ஏகப்பட்ட ஸ்கீம் வச்சுருக்கோம். இப்போ என்கிட்டே ஸ்கீம் நிறையா இருக்குது. எப்படி இந்த பிள்ளைங்களை கல்லூரிக்கு வர வச்சு தொற்று இல்லாமல் பாதுகாத்து வீட்டுக்கு அனுப்பலாங்கிறதுக்கு நானே ஸ்கீம் வச்சுருக்கேன். அதனால் இது கல்வியாளர்களை வச்சு தான் அவங்க வந்து காலேஜ் நடத்துகிறவங்க, பள்ளிக்கூடம் நடத்துகிறவங்கள வச்சு தான் அவங்க வந்து இதுக்கு தீர்மானம் கொண்டு வரணுமே ஒழிஞ்சு யாரோ ஏசி ரூமில் உட்காந்துக்கிட்டு திட்டம் போட்டாலும் நடக்காது. பல பேரை பழி கொடுக்குற ஒரு சந்தர்ப்பத்துக்கு நாம் சென்று விடுவோம். அதனால் இது மாதிரி ஒன்று ஒன்றுலையும் பார்த்தீங்கன்னா தொழிற்சாலைகள் எப்படி இயங்க வேண்டும், ஹாஸ்பிட்டல்ஸ்கள் எப்படி இயங்க வேண்டும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் எல்லாத்துக்குமே ஒரு எக்ஸ்பர்ட் கமிட்டி. எக்ஸ்பர்ட் கமிட்டினா என்ன பண்ணுறாங்க, நம்மள்ட்ட இருக்கிற பத்து மந்திரியை தான் அவங்க போடுறாங்க. நம்ம மந்திரியெல்லாம் எப்பேற்பட்ட எக்ஸ்பர்ட்னு உங்களுக்குலாம் தெரியும். குறிப்பாக இங்கே ம இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க மந்திரிகள். ரெண்டு பேருடைய திறமை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். செல்லூர் ராஜு, இன்னொருத்தர் யார், உதயகுமார்னு நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க. சீனியர் ப்ரெஸ் ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம் தெரியும். இவர்களெல்லாம் வச்சு நீங்கள் வந்து ஆலோசனை பண்ணீங்களா? இதே மாதிரி ஆளு தான் கேபினெட்டில் இருக்குது. அறிவுபூர்வமாக சிந்தி சிந்தனை பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. அதை சிந்தனை பண்ணி செய்கிறதுக்கு தகுதி இல்லாதவர்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால அந்தந்த துறையில் உள்ள எக்ஸ்பர்ட்ஸு, அதை நடத்துகிறவங்க, அவங்கள பிடிச்சி தான் நீங்கள் வந்து விசாரிக்கணும், அவங்ககிட்ட தான் கேட்கணுமே ஒழிஞ்சு இது ஒளிவு மறைவாக நீங்கள் பண்ணக்கூடாது. ஏன் சர்வகட்சி கூட்டம் போட்டு எல்லாட்டையும் கருத்து கேட்டால் குறைஞ்சா போயிடுவீங்க? தமிழ்நாடு யாருடைய சொத்து அது? பொதுமக்களுடைய சொத்து அது.
இதை வந்து நம்ம நான் மட்டும் இருந்தாங்க. ஒரு திருமணத்தில் நான் ஸ்டாலின் அவர்களை புகழ்ந்து பேசினேன். பேசப்பட வேண்டிய ஆள், அதனால் புகழ்ந்து பேசினேன். யார் நல்லது செஞ்சாலும் புகழ்ந்து தான் பேசுவேன் நான். அது கூட கேட்டாங்க, நீங்கள் என்ன டிஎம்கே போக போகிறீங்களா அப்படி இப்படின்னு கேட்டாங்க. என்றைக்கும் நான் அந்த மூணு கரை வேட்டியை மாற்ற மாட்டேன். இதுதான் எங்களுக்கு செத்தாலும் ஜாமீன் ஒழிஞ்சு இந்த மூணு கட்ட கரை வேட்டியை நாங்கள் மாற்ற மாட்டோம். அதுக்கெல்லாம் வழியே கிடையாது. நாலு பேராக நல்லவர்கள் இருக்காங்களா, அவர்களோட நாங்கள் இருந்தால் போதும் எங்களுக்கு. எங்களுக்கு உடனே போய் நாங்கள் மேலே அங்கே உட்காரணும் இங்கே உட்காரணும் அந்த மாதிரி எதிர்பார்ப்புகள்லாம் எங்களுக்கு கிடையாது. இருந்தாலும் அரசியல் என்பது கட்சியை வளர்ப்பதற்கு, இயக்கத்தை வளர்ப்பதற்கு, நம்முடைய நம்மை அணுகுகின்ற ஏழை பாமர மக்களுக்கு செய்வதற்கு சில கோட்பாடுகள் எங்களுக்கு தேவைப்படும். நாலு வருஷம் ஆயிட்டு சார்.
சார், அவங்க தான் இந்த தற்போது இருக்கக்கூடிய இந்த அரச
சார் நான் என்ன சொல்கிறேன், நாலு வருஷம் தண்டனை முடிய போகுது. போன பிப்ரவரியில் போனாங்க, இந்த பிப்ரவரி வந்தால் நாலு மாதம் முடிய போகுது. இனிமேல் என்னைக்கு வந்தான்னா
சார், அவங்க வந்த அரசியல் மாற்றங்கள் நிகழ வாய்ப்பு இருக்குங்களா?
அது வந்து அவங்க வந்த பிறகு தான் தெரியும்.
சார், அவங்க பார்த்து நியமிக்கப்பட்ட
ஏன்னா அவங்கள வந்து ஏற்கனவே வந்து கண்ணாமூச்சி விளாண்டு தான் இப்போ உள்ளார கொண்டு வச்சுருக்கிறாங்க. அம்மையார் அவர்கள் உள்ளார போனது வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க தப்பான வழிகாட்டுதல் தான் அவங்க உள்ளார போனது. நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நாலு நாளில் கேஸோடைய வெர்டிக்ட் வரப்போகுது, நாலு நாளில் தீர்ப்பு வரப்போகுது. இப்போ போய் நான் சீஃப் மினிஸ்டர்னு போகலாமா? நீங்கள் போவீங்களா? நாளான்னைக்கு உங்களுக்கு ஒரு கேஸில் தீர்ப்பு வரப்போகுது, இப்போ நீங்கள் போய் நான் சீஃப் மினிஸ்டராக போக போகிறேன் அப்படின்னு போவீங்களா? ம் நான் ஒரு கொலை குத்தத்தில் இருக்கிறேன், எனக்கு தீர்ப்பு வரப்போகுது, அடுத்த வாரம் கல்யாணம் எனக்கு, நான் போய் தாலி கட்டலாமா? என்ன பண்ணணும்? தீர்ப்பு பார்த்த பிறகு எனக்கு என்ன தண்டனை, விடுதலை ஆகிறேனா இல்லை எனக்கு தூக்கு தண்டனை போட போகிறாங்களா தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் நான் போய் கல்யாணத்துக்கு தாலி கட்டணும் ஒழிஞ்சு சும்மா போய் கட்டக்கூடாது. புரியுதா?
அப்படின்னா யார் சார் செய்த தவறுன்றீங்க?
இது சுற்றி இருக்கிறவங்க நிறையா பேர், ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் சொல்லலாம், நிறையா பேர், நிறையா சதிகள் நடந்தது, நிறையா சதிகள். அன்றைக்கி அம்மா இறந்த அன்னைக்கு மூணு பேர் அன்றைக்கு வந்து சி முதல்வர் ஆகிறதுக்கு ரொம்ப வெகுவாக முயன்றார்கள். நான் அங்கே போயிட்டேன். நான் போன பிறகு தான் அங்கே ஒரு நிலைமையை சீர்படுத்தி அம்மா இறந்தது நாலாம் தேதி சாயந்தரம் கிட்டத்தட்ட இறந்துட்டாங்க கிளினிக்கலாக. ஆனால் வந்து உங்களுக்கு அந்த ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க டக் எக்மாலை வச்சு. அதுக்குள்ளே வந்து ரொம்ப பேர் அதில் ட்ரை பண்ணாங்க. நான் தான் அப்போ என்ன பண்ணேன், என்னுடைய நம்ம சகோதரிகிட்ட கேட்டு டெக்ளேர் பண்ணோம் அப்படின்னா அடுத்தது அரேஞ்ச்மெண்ட் பண்ணணும், மாற்று ஏற்பாடு பண்ணணும், அதுக்கு என்ன வழின்னு பார்த்தா ஏற்கனவே ரெண்டு முறை சீஃப் மினிஸ்டராக ஓபிஎஸ் இருந்திருக்காரு, இப்போயும் அவரே நம்ம வச்சுருவோம், நம்பர் டூவில் இருக்கார் கேபினெட்டில், வச்சா சலசலப்பு இருக்காது, ஆட்சி கட்டி காக்கப்படும், கட்சி கட்டி காக்கப்படும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தில் அன்றைக்கு சொல்லி நம்ம செஞ்சோம். ஆனால் ஓபிஎஸ் நான் சும்மா சொல்லக்கூடாது, இன்றைக்கு சொல்கிறேன். இல்லைன்னா சின்னம்மாவை ஆக்கிடுவோன்னாரு அன்னைக்கு சொன்னார் ஓபிஎஸ். ஆனால் நான் என்ன சொன்னேன், சின்னம்மா அப்பா அம்மாவுடைய பணத்தை போட்டுட்டு வந்து பதவி ஏற்றுக்க மாட்டாங்க, அதோடு இல்லாமல் இது மிகப்பெரிய விமர்சனங்களுக்கு வந்து உள்ளாக்கிடும், வேண்டாம் அப்படின்னு. இதை சொன்னதும் அவர் அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவரை நான் ஒத்துக்க வச்சேன். அவரை விட்டிருந்தால் ஆறு மாதத்துக்கு ரொம்ப அற்புதமாக ஆறு மாதத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அவர் ஆள் ஆளை வச்சுருந்தா நல்லா இருந்திருந்திருக்கும். அதுக்கப்புறம் நிறையா போராட்டங்கள்லாம் நடந்துச்சு பார்த்தீங்க உங்களுக்கு. திரும்பவும் எங்கள் மன்னார்குடி ஆளுவ தான் போய் கூவத்தூரில் சுற்றி நின்று காவை காத்து, இங்கே நிற்கிற ஆளுவ பூரா போய் அங்கே நின்று காத்து எடப்பாடி கையில் சாவியை கொடுத்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் எங்களையெல்லாம் எந்த ஊருன்னு எல்லோரும் கேட்குறாங்க. ஒரு மகிழ்ச்சி எங்களுக்கு, அவரை தேர்ந்தெடுத்து அவர் கையில் சாவியை கொடுத்ததும் சாவியை நாலு வருஷம் பத்திரமா கொண்டு வந்துட்டார். அதில் பாராட்டணும். அவர் என்ன சீர்திருத்தம் பண்ணார், என்ன பண்ணுறாருலாம் எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் அவர் வந்து ஒரு அதீத புத்திசாலி என்று நான் அவரை சொல்லுவேன். எப்படி யார் யாருக்கு என்னென்ன பண்ணணும், எப்படி செய்யணும், என்ன பேசணும் அப்படின்னு பேசி நாலாண்டு காலம் அதை கொண்டு வந்துட்டு இன்றைக்கி சீஃப் மினிஸ்டர் கேண்டிடேட்டாகவும் வந்து விட்டார். அதில் பாராட்டணும் அவரை. வெகு திறமைசாலி என்பதை நாம் ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும்.